வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சம் தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் தொடர்ந்து பல பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை அருகில் இருக்கிற அருள்மிகு உமையாம்பிகை உடனுறை வீரசேகரர் ஆலயத்தின் தலவிருட்சமாக இருப்பது வீரை மரம். புராண காலத்தில் இந்த ஊரின் பெயர் சாக்கோட்டை அல்ல, வீரைவனம். இந்த ஊர் அந்த சமயம் வீரை மரங்களால் சூழ்ந்திருந்ததுனால அந்த பேர் இருக்குது. வீரை மரத்திற்கு சுடர் வீடை, நல்வீரை என்ற தமிழ் பெயர்கள் உண்டு. வீரை பல நூறு ஆண்டுகளாக உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு மரம். இதன் பழங்களை சாப்பிடலாம், மரங்களை உயிர்வேலியாக வளர்க்கலாம். ஸ்ரீலங்கா மற்றும் ஆப்பிரிக்க குடி பழங்குடி மக்கள் இதை மூலிகைகளாக பயன்படுத்துகிறாங்க. வறண்ட இலையுதிர் காடுகளிலும் கோயில் காடுகளிலும் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வசிக்கும் பழங்குடி மக்கள் பல நூறு ஆண்டுகளாக பல நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தி வருகிறார்கள். ஜலதோஷம், கை கால் வீக்கம், கட்டிகள், மேக நோய், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், செரியாமை, காய்ச்சல், சிறுநீரக பிரச்சனைகள், கீழ்வாதம், மூட்டு வலி போன்ற மற்ற பல நோய்களிலிருந்து இது குணப்படுத்துகிறது. இதில் இப்போபியசின் குடும்பத்தை சேர்ந்த இது சாதாரணமாக வளர்ந்திருக்கும். பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். பழங்கள் முட்டை மாதிரி இரத்த சிவப்பாக நீளமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இளம் இலைகள் பசுமையாக, முதிர்ந்த இலைகள் கரும்பச்சை நிறமாகவும் இருக்கும். அடிமரம் அதிகம் கிளைத்து வளைந்து கூர்மையாகவும் இருக்கும். நல்ல சூரிய வெளிச்சம் தேவை. ஓரளவு நிழல் கூட தாக்கு பிடிக்கும். சுமாரான மண்ணில் நன்று வளரக்கூடியது. வறட்சியை தாங்கு பிடிக்கும். தாமதமாக நிதானமாக வளரும். விதைகளை சாணக்கரைசலில் இரண்டு மணி நேரம் ஊற வைத்து பின்னர் ஊன்றினால் நன்று நல்லா வளரும் என்று சொல்லி இந்த மரத்துக்கு ஒரு குறிப்பும் சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லணும். இந்த மாதிரி மரங்கள் சாதாரணமாக கோயிலில் வச்சு வளர்க்கல, இதுக்கு பின்னாடி எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. மருந்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக கொண்டு சென்றவர்கள் நம்ம முன்னோர்கள்ங்கிறத, முன்னோர்களை அறிவை பற்றி பெருமையாக எடுத்து சொல்ல வேண்டியது நமது கடமை. வாழ்க வளமுடன்.